எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
பார்த்து பார்த்து கீழே விழக்கூடாது.
டீ வாங்கி கொடுத்தாங்க.
இந்தா கொடு.
டீ கொடுத்தணும்.
எல்லாருக்கும் தான் போடா, என்னையே வேலை வரப்ப. இந்தா, பெரிய வேண்டாம். ஏம்மா வாமா, அவங்க கூட கிடையாது.
பெரியவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, பசங்களுக்கெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு
பெரியவங்க பெரியவங்க மட்டும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, பசங்க எல்லாம் கிடையாது. பூ எடுத்துக்கோங்க.
உங்களுக்கெல்லாம் கிடையாது.
ஆ நல்லா படிக்கணும்.
அவர் கூப்பிட்டு அங்கே உட்காந்து ஆ வா.
ஹலோ நிஷாமா, பூ ஸ்டேட்டஸ்காரமா,
ஏங்க பூ ஒழுங்கா வாங்குங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வாழி மாமலம் நம்பாவைக்கு காட்சி நீர் ஆடினால் தீர்க்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்குகளில் சென்னல் உருவ பூக்களை பொழுதில் வருவைக்கு நல்கொடுத்த தேங்காய்
வாங்க வாங்க, இதோ இந்த பையனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன டேய்
தீர்த்த முறைகட்டி பாகம் குழந்தைக்கும் வருவேன் நல்கொடுத்த.
பண்ணக்கூடாது.
ஏய் இருடா, அமைதியா இருங்கடா.
சாமி சாமி, சீக்கிரமே விவாகம் அஸ்து.
சாமி வாரணம் ஆயிரம்
விவாகம்
பா
கல்யாணம் ஆகணும். வாரணம் ஆயிரம்.
வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று கல்யாணம் பிள்ளைக்கு அமர ஆசீர்வாதம். வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். மாலை வடுவை மனமென்று நாணிட்டு பாலை கமுகு பரிசுடர் பந்தர்க்கு கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் காலை புகுத கனா கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து மக்கள் பேசி மந்திரித்து ஓடி உடுக்கி அந்தரி மணமாலை சூட கனா கண்டேன் தோழினான். மக்களை கொட்ட பரிசங்கம் நின்றூத முத்துடை தாம நிறைந்தாந்த பந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடைய நாராயணம்மா எம்மையுடைய திருக்கையா தாழ்பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன். அதான் அப்படியே கும்பிட்டுங்கண்ணே, அப்படியே ஒரு ரவுண்டு போ.
கும்பிட்டுக்கினே ஆஞ்சநேயர் ராமர் ஒரு சுத்து சுத்திட்டு நீ கிளம்பு.
ஆ
அப்படியே அப்படியே வா, அப்படியே
எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டாங்களா?
ஆ ஆ எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டாங்க.
இப்போ அவர் அமுச்சு வைமா, பிரசாதம் கொடுத்து அவர் அமுச்சு வை.
இதோ இதை போ. அதான் அதான் அவ்வளோதான்ப்பா முடிஞ்சிச்சு.
அவங்க அண்ணன் பையன் மாதிரி தான் இருக்கு. கேளு அவன்.
அண்ணன் பையனா? இல்ல இல்ல, இந்த அம்மாவுக்கு சொன்னேன். ஏமா
ஆமாப்பா தம்பி, ஆமா ஆமா.
அரே
அண்ணன் பையன் இல்லப்பா, அவன் வரல. விக்கி கேட்குறாங்க.
விக்கி வரல, விக்கி வரல.
இவர் யார் என்ற அந்த தம்பி, அந்த தம்பியா?
நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காப்ப. ம்.
கலவை வைத்தேன் சென்று, கலவை வைத்தேன் சென்று காணாயம் தேன் அறிவோம்.
அவ்வளோதானா? அக்காட்ட ஆ சாவி எடுத்துக்கினியா? எது எது ஹெல்மெட்டு வண்டியில வச்சு பார்த்து பொறுமையாக போனா டைம் ஆயிடுச்சு. நீ எத்தனை மாடா, வண்டி வீட்டில் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ.